செங்கோட்டையன் அவர்களை வந்து சொல்லும்போது ஏன் நீக்கிறாங்க அப்படின்னு செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, செங்கோட்டையன் அவர்கள் வந்து திமுகவினுடைய பி டீம் மாதிரி நடந்துக்கிறாரு அப்படின்லாம் சொல்றாரு.
நீங்க ஒரு கட்சியை வந்து ஒரு செங்கோட்டையன் வந்து அதிமுக வந்து இப்ப பழனிசாமிக்கு எதிராக ஒரு கருத்தை சொல்லிட்டாருன்னா அவர் வந்து பி டீம். அதே மாதிரி வந்து OPS வந்து ஏதாவது சொல்லிட்டாருன்னா வந்து திமுக பி டீம். இப்ப அந்த மாதிரி வந்து எல்லாருக்கும் இவங்க அவங்களுக்கு பி டீம், இவங்க அவங்களுக்கு வந்து பி டீம் அப்படின்றது வந்து எல்லா கட்சியினுடைய சாராம்சமா சொல்லக்கூடிய விஷயம் தான். ஆனா உண்மையான நிலவரம் வந்து பி டீமா ஏ டீமான்றது வந்து யாருக்கும் தெரியாது. அவர் வந்து எடப்பாடி எதிர்கட்சியினுடைய தலைவர்னால அவர் சொல்றாரு, அவரை எதிர்த்து பேசுறதுனால நம்ம திமுக உங்களை இயக்குது, இப்ப பிஜேபி இயக்குது இவங்க சொல்றாங்க. பிஜேபி சொல்ல முடியாதனால இப்ப வந்து திமுக சொல்றாரு. ஏன்னா பிஜேபியில இவர் இருக்காரு, அதனால வந்து இவர் வந்து பிஜேபி வந்து சொல்லி தான் செய்யறான்னு சொல்ல முடியாது. அதனால தான் திமுக பி டீம் சொல்லிட்டு செங்கோட்டையன் சொல்றாரு. அந்த மாதிரிலாம் எங்களுக்கு வந்து பி டீம் தெரியிற வரைக்கும் எங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் இல்லை. இவர் தான் வந்து இப்போ வந்து பிஜேபியினுடைய அடிவருடியா வந்து போயிட்டாரு. பிஜேபியோட பி டீமா இல்ல, ஏ டீமா வந்து செயல்படுறாரு தமிழ்நாட்டுல.